இறைவனோட அருள் கொடையால் மே மா மே மாதம் நடக்கின்ற மருத்துவ முகாமுக்கு, இறைவன் நாடினால் நடக்கின்ற மருத்துவ முகாமிற்கு சிதம்பரம் நகரமன்ற துணைத் தலைவர் பாசமிகு சகோதரர் எங்கள் அண்ணன் முத்துக்குமார் அவர்களை அழைத்தோம். முத்துக்குமரன் அவர்களை அழைத்தோம். அவர்கள் வருகை தருவதாகவும் வந்து சிறப்பித்து தருவதாகவும் நமக்கு அன்பான வாக்குறுதி அளித்துள்ளார்கள். அவர்களுக்காகவும் அவர்கள் குடும்பத்தார்களுக்காகவும் இறைவனிடத்திலே மனதார பிரார்த்தனை செய்கிறோம். இன்னும் எண்ணற்ற சமுதாய பணிகள் செய்திட இறைவனிடத்தில் பிரார்த்தனை சமுதாய பணிகள் செய்திட இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்தவனாகவும், ஓட்டுநர்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்பட்டு ஒற்றுமையின் வடிவமாக வாழ்க்கையில் உயர்ந்து காட்டவும், வேறுபாடுகளின்றி மனக்கசப்புகளின்றி வாழ்க்கையிலே முன்னேறி காட்டவும் ஒற்றுமையுடன் செயல்பட இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். இன்னும் எண்ணற்ற ஓட்டுநர்கள் மத்தியிலே பணி செய்ய வேண்டியிருக்கிறது. ஓட்டுநர்கள் வளர்ச்சிக்கான பணிகள் செய்ய வேண்டியிருக்கிறது. மக்களோடு மக்களுக்காக பணியாற்றக்கூடிய பணிகள் இருக்கிறது. எண்ணற்ற பணிகள் செய்திட இறைவா எங்களுக்கு அருள் புரிவாயாக. நன்மையிலையும் இறையச்சத்திலையும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ள எங்களுக்கு அருள் புரிவாயாக என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.